മരണപ്പെടാതെ വഫാത്താവാതെ അവർ ഈ ഭൂമിയിലേക്ക്
எல்லாரும் செய்தி சொல்ல யாரும் அலிப்பாலும் போட வேண்டாம், போடக்கூடாது, செய்தி தான் வரும்.
பார்க்கிறார்கள். அப்போது சஹாபாக்களுக்கு உலக மோகம் ஏற்பட்டு விடுமோ என்று அந்த கடத்தெருவில் உள்ள ஓரமா ஒரு ஆடு செத்து கிடக்கிறது. அந்த ஆடை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆடையை பார்த்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இது யாராவது ஒரு மிருகத்துக்கு அங்கீகரிங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எந்த சோம்பேறியா இருக்குது, நல்லா சுத்தி கொண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அபுஜி என்ற ஒரு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்.
വസഹ്ബിഹി അജ്മഈൻ, അമ്മാ ബഅദ്. ഏറ്റവും പ്രിയം നിറഞ്ഞ ഇവിടെ ഇരിക്കുന്ന മുത്താലിം സുഹൃത്തുക്കളെ,
தஆலா பரகாத்துஹு.
உடனடியாக வலியுறுத்துகிறான். இமாம் இமாம் ஆய்வாளர்களே, என் பெருமான் இருக்கும்போது அவர்கள் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது.
الكريم أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு மன்றங்கள் நடந்திருக்கிறது. சேர்ந்து தொண்ணூத்தாறு மதிப்பை பெற்ற மாணவர்கள் இருக்கிறீர்கள். முதல் மூன்று மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆறு மலர் வெளியிட்டாங்க, ஆச்சரியமா இருந்துச்சு. அஞ்சாச்சு. இந்த வருடம் அல்ஹம்துலில்லாஹ் மூன்று மலர்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த வருடம் சிறப்பாக இவர்கள் பல மலர்களை கையேட்டு பிரதிகளை வெளியிட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஜாமியாவின் பேராசிரியர் அனஸ் ஹஸரத் அவர்கள்.
எழுத்தாற்றலும் இந்த சமூகத்தை சீர்.
தற்போது ஜாமியாவின் பேராசிரியர் ஷோயிப் ஹசரத் அவர்கள் அதை வெளியிடுகிறார்கள். அடுத்த
அல்ஹம்துலில்லாஹ்.
தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரை மூன்றாவது பரிசை பெறக்கூடிய மாணவர் இரண்டாம் படிவம் நூருல் அமீன். அதை உமர் ஹசரத் அவர்கள் கொடுப்பார்கள். அடுத்ததாக இரண்டாவது பரிசு ஆறாம் படிவ மாணவர் நசீருத்தீன் உமர் ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். முதல் பரிசு மூன்றாம் படிவ மாணவர் அத்தீக்குர் ரஹ்மான் ஷாதுரி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். தன்னுடைய கைப்பட எழுதி கொடுத்த எழுத்தாளர்கள் மூன்று நபர்கள். முதலாவது மூன்றாம் படிவ மாணவர் மன்சூர், ஆறாம் படிவ மாணவர் இப்ராஹிம், ஏழாம் படிவ மாணவர் சுஹைல், ஹாஃபிஸ் சுஹைல். சுஹைல் இல்லையா? சுஹைல் வாங்கிப்பா.
அல்ஹம்துலில்லாஹ், ஐந்து நிமிட போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கான அந்த பரிசுகள் இப்போது வாசிக்கப்பட்டது. அந்த வரிசையில ஃபாசில் பட்ட வகுப்பு மாணவர்கள், அதில் ஏ குரூப், பி குரூப் இந்த இரண்டிலும் சேர்த்து கலந்து கொண்ட அந்த மாணவர்கள் அவர்கள் பெற்ற அந்த மார்க்குகளின் அடிப்படையில் அதிகப்படியான மார்க்குகள் பெற்றவர்கள் பட்டியல் முதல் இரண்டு மூன்றாவது பரிசுகள் இப்போது வாசிக்கப்படுகிறது. ஃபாசில் வகுப்பு மாணவர்களில் முதல் தரத்தில் தேறிய மாணவர் முகமது உமர், கோட்டக்குப்பம். ஃபாசில் வகுப்பு மாணவர்களில்
நீங்கள் போங்க, நான் தரேன், எடுத்து தரேன். நீங்கள் போங்க, நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் அங்கே
ஃபாசில் வகுப்பு மாணவர்களில் இரண்டாம் தரத்தில் தேறிய மாணவர் மஹமூத். நமது ஜாமியாவின் பேராசிரியர்கள் தங்கள் பொற்கரங்களால் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஃபாதில் வகுப்பு மாணவர்களில் மூன்றாவது தரத்தில் தேறிய மாணவர் உமர், சென்னை. இவர் ஏ பிரிவில கலந்து கொண்டவர். மாணவர்கள் ஒரே மதிப்பெண்களை இரண்டு அணியிலும் பெற்றிருந்ததால் சீட்டு குலுக்கி போட்டுதான் அவர்களை பெயர்களை தேர்ந்தெடுத்தோம் என்று அந்த வரிசையில இப்போது தஹசீல் மாணவர்களின் பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. முகமது சுஹைல் அவர்கள்
ஊரு பேர் ஊரு பேர் ஊரு பேர்
தஹசீல் மாணவர்களில் முதல் தரத்தில் தேறிய மாணவர் முகமது சுஹைல்.
ஏ ஊரு பேர்.
இல்லாதவங்க இரண்டாம் தரத்தில் தேறிய மாணவர் முகமது குத்தூஸ், அப்துல் குத்தூஸ்.
மூணாவது இப்ராஹிம்.
மூன்றாவது மதிப்பெண்ணை பெற்றவர் முகமது புகாரி. இவர் ஏ பிரிவில் பெற்ற மதிப்பெண்கள் எழுபத்தி ஆறு.
ஆ அவசரம் கொடுங்க.
இவருக்கும் தலஹாவுக்கும் ரொம்ப போட்டி இருந்தது. இவர் ஒரு மதிப்பெண்கள் முன்னணி வருகிறார். ஆறாம் வகுப்பு மாணவர்களில் பரிசை பெற்றவர் நசீருத்தீன்.
நம்மலாம் கிடையாது.
எஹியா அவர்களும் இவரும் ஒரே மதிப்பெண் இருந்தாலும் சீட்டு குலுக்கி போட்டதில் இவர்களின் பெயர் வெளிப்பட்டதால் எஹியா அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார்கள்.
மூணாவது
மார்க் என்னவோ ஒன்றுதான், சீட்டு அடுத்தது மூன்றாம் தரத்தில் தேறிய மாணவர் இப்ராஹிம், இவர் பி பிரிவில் கலந்து கொண்டார். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களில் முதல் தரத்தில் தேறிய மாணவர் ஃபதுலுர் ரஹ்மான். ஐந்தாம் படிவ மாணவர்களில் இரண்டாவது பரிசை பெறுபவர் அப்துல்லா. ஐந்தாம் படிவ மாணவர்களில் மூன்றாம் பரிசை பெறுபவர் ரசி. நான்காம் படிவ மாணவர்களில் முதல் தரத்தில் தேறிய மாணவர் அப்பாஸ். இரண்டாவது பரிசை பெறுபவர் அனஸ் மதுரை. அனஸ் மதுரையும் தாகாவும் ஒரே அளவுக்கான மதிப்பெண்கள் தான். மூன்றாம் பரிசை பெறுபவர் தாகா. நாங்கள் ஏ பிரிவில் இருந்திருந்தாலும் பி பிரிவினுடைய சத்தங்களை அப்போது கேட்டுக்கொண்டேதான் இருந்தோம். ஆங்காங்கு வெளிப்பட்ட உங்களுடைய வீரவேசமான உரைகள் எங்கள் காதுகளில் பட்டுக்கொண்டே இருந்தது. எல்லா மாணவர்களும் சிறப்பான முறையில் உரையாற்றினீர்கள் என்பது மன்றத்தின் பதிவு. முதல் தரத்தில் தேறிய மாணவர் அதீகுர் ரஹ்மான். அதீக் இருக்காரா? இரண்டாம் பரிசை பெறுபவர் அனீஸ். மூன்றாவது பரிசனை தட்டி செல்பவர் பாசில். இரண்டாம் படிவ மாணவர்களில் முதல் தரத்தில் தேறிய முதல் பரிசை பெறுகின்ற மாணவர் அப்துல் ரஹ்மான். சிறந்த மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார். அதிகப்படியான மார்க்குகளை பெற்றவர்களில் அப்துல் ரஹ்மான் இருக்கிறார். இரண்டாம் பரிசை பெறுபவர் அப்துல் சலாம். அப்துல் சலாம். மூன்றாம் பரிசை பெறுபவர் தௌஃபீக். முதல் வகுப்பு ஒன்றாம் சுமரா மாணவர்களில் முதலாவது பரிசை பெறுபவர் ஹிக்மத்துல்லா. ஹிக்மத்துல்லா இருக்காரா? எங்கப்பா பிள்ளைங்க எங்கப்பா பரிசு கொடுக்க இருக்கிற பையன்.
வாங்கிட்டு நில்லுங்க. மூணாவது பரிசு. இரண்டாம் பரிசை பெறுபவர் சித்திக். மூன்றாம் பரிசை பெறுபவர் சாயத். இப்போது போட்டி நடைபெற்று அதற்கான பரீட்சைகள் அவற்றிலே கிடைத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் முதலாவது பரிசை பெறுபவர் ஷகீல் அகமது. ஹிப்ரு படிக்கிறீங்களா? சீக்கிரம். இரண்டாம் பரிசை பெறுபவர்
அதில் பதிக்கிறாரு. இது பொருளாளர், துணை செயலாளர் யார்?
பௌசல் அலி. மூன்றாம் பரிசை பெறுபவர் இப்ராஹிம்.
செயலாளர். அதே அவ்வளோ தூரம் போட்டிருக்கு. என்ன எனக்கே இந்த போட்டிருக்கேன். பொருளாளர், மைக்கு, கேட்டு பெருசாக வாங்கியிருக்கு. ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு.
இப்போது நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஐந்து நிமிட போட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். உமர் சென்னை ஏ பிரிவு மாணவர் ஹதீபுல் ஜாமியாவாக இப்போது தங்களுடைய பட்டயத்தை பெறுகின்ற ஒரு ரம்யமான காட்சி இப்போது ஹதரத் அவர்கள் தங்கள் கரங்களில் அதை. அதுபோல பி பிரிவு மாணவர்களில் சுஹைப் ஹதீபுல் ஜாமியாவாக பரிசை பெறுகிறார். வாங்க இப்ராஹிம், வாங்க வந்து இந்த பரிசுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். ஹதீபுல் ஜாமியா வாங்க. மன்ற தலைவர் வாங்க, படிக்கிறீங்களா? சிறப்பான முறையில மன்றம் நடந்தது என்று சொன்னால் தஹசீல் மாணவர்களுடைய அருமையான ஒத்துழைப்பும் அயராத பணிகளும் இதற்குள்ளே இருக்கிறது. வியாழக்கிழமை மதுரையில புர்தாவை நடத்துவது தொடங்கி நண்பர்கள் அந்த பரிசுகளை அதான் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு அவரை பார்க்கணும்ல. அடுத்ததாக பொருளாளர் துணை செயலாளர் ஹாஃபிஸ் முகமது இப்ராஹிம் அவர்கள், ஆறாம் படிவ மாணவர். சிறப்பான ஒரு பயிற்சி அவருக்கு தந்திருக்கிறார்கள் இந்த வருடம் முழுக்க. அடுத்த ஆண்டு அவர் இது போன்ற செயற்கரிய காரியங்களை செய்ய வேண்டும். அவரும் இல்லை. சரி, பொருளாளர் இருக்கிறாரா? பொருளாளர் பொதுவாக ஒரு வருடத்திற்கு நானூறு ரூபாய் ஒரு மாணவருக்கான சந்தா தொகை. அந்த நானூறு ரூபாயை கடைசி நான்கு நாள் வரை அவர் வசூலித்துக் கொண்டே இருந்தார் என்பது ஒரு சிறந்த சிறப்பான செய்தி. தொடர்ச்சியாக அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். எப்போதெல்லாம் மஜ்லிஸுக்கு போகிறோமோ அது வந்து கிடைக்கக்கூடிய காசுகளிலிருந்து வசூலித்துக் கொண்டே இருந்தார். ஒரு வழியாக எல்லா மாணவர்களும் தந்து முடித்து விட்டார்கள் என்பது, இவர் வசூலித்து விட்டார் என்பது சிறப்பான செய்தி. அந்த பொருளாளருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சையது அக்பர் அலி அவர்கள். வாங்க அப்துல் குத்தூஸ் செயலர் அவர்கள். நாரே தக்பீர். அக்பர் அலி அவர்கள், சையது அக்பர் அலி அவர்கள் பொருளாளர். நூலக பொறுப்பு என்றாலும் இந்த வீடியோ பொறுப்பும் அவர்தான். ரெண்டு பரிசு கொடுக்கணும், கோயில் வந்தா ஒன்னே கொடுக்குறாங்க, பரவாயில்ல. நமது மன்றத்தின் நிகழ்வுகள் எல்லாம் ஆன்லைன் வழியாக யூடியூபிலே பதிவிறக்கம் செய்து சிறப்பான முறையில் வழிநடத்தக்கூடிய மாணவர். டி பொறுப்பாளர்கள் ஆறாம் படிவ மாணவர் முகமது யஹ்யா மற்றும் ஹுதைஃபா. எல்லோரும் ஃபேனின் குளிர்ச்சியிலே மகரந்தமாய் அமர்ந்திருக்க இவர் மட்டும் வெக்கையிலே அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். சமூக சேவை அல்லாஹ்விடத்தில் எப்போதும் பிரியத்திற்குரியதுதான். மோட்டார் பொறுப்பு வைத்த சேக் தாவூத் அவர்கள். கரண்ட் போனால் மட்டுமே இவர் ஞாபகம் வந்தாலும் மிகவும் தீவிரமாய் தேடப்படுகிற முக்கியமான ஒரு நபர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரையும் புகழ்ந்து புகழ்ந்து புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஜாமியாவின் பேராசிரியர் நதுவத்துல் ஹுதா மன்றத்தை சீரும் சிறப்புமாக மூன்றாவது வருடம், ஏற்கனவே அதிர்ந்து பல வருடங்களாக தலைவராக இருந்திருக்கிறாங்க. இது புதுசு அல்ல அதிர்ந்துக்கு, இது டூ பாயிண்ட் ஜீரோ. இது ரெண்டாவது வருடம். சிறப்பாக நதுவத்துல் ஹுதா மாணவ மன்றத்தை வார வாரம் தலைப்பு கொடுக்கிறதே பெரிய விஷயம். அது வேலைகளை பல வேலை பளுவுக்கு மத்தியில் மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி தலைமை பொறுப்பேற்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஹஜ்ரத் அவர்களுக்கு மாணவ மன்றத்தின் சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு அவர்களுக்கு கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், மாணவ மன்றத்தினுடைய இந்த இறுதி நிகழ்ச்சி அதனுடைய உஸ்தாதுமார்களுடைய முதலாவது அமர்வு இப்போது இன்ஷா அல்லாஹ் நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கிறது.
யார்ட்டையும் அவ்வளோவா நான் கோவப்பட்டுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். குறிப்பாக கறி வைக்கிற விஷயத்தில் கோவப்பட்டிருந்தாலும் அப்படிப்பட்டிருந்தா மன்னிச்சுங்க. குறிப்பாக நன்றி சொல்லணும். சில பேர் இங்கே வந்து மன்னிப்பு கேட்கறத விட நான் நன்றி சொல்கிறது வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த குத்தூஸ் பாய் சொன்னார், சத்திஜாபலியுடைய முன்னாள் இமாம் அப்படின்னு. அவருக்கு நினப்பு இருக்கான்னு தெரியல, அந்த பேரை வாங்கி கொடுத்ததே அவர் தான். ஏன்னா மூணாவது சொல்கிறாங்க லாக்டவுனு, இந்த லாக்டவுன் முடியுது, இந்த லாக்டவுன் இருக்குது, இந்த டயத்தில் நான் ஓத வர மாட்டேன், வீட்டினுடைய சூழ்நிலை எப்படி, நான் ஓத வர மாட்டேன் அப்படின்னு நான் அவரை சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து அவர் தான் வந்து.